Bigg Boss Mugen மற்றும் பவ்யாவுடைய நடிப்பில் ரீசெண்டாக வெளிவந்த படம் தான் ஜின். அண்ட் இந்த படம் இப்போ ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு தான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட முகேன் மற்றும் பவ்யா, அந்த நிகழ்ச்சியில் வந்து பவ்யா சொன்ன ஒரு விஷயம் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த படத்தோடைய ஷூட்டிங் அப்போது பிஹைண்ட் the சீன்ஸில் வந்துட்டு என்னை வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. அந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி நிஜமாலுமே என் பின்னாடி வந்து ஒரு ஜின் நிற்கிது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நிஜமாக சொல்கிறாங்களா இல்லை விளையாட்டாக சொல்கிறாங்களான்ற மாதிரி, எங்கே இருக்குது இப்போ அந்த ஃபோட்டோ வச்சுருக்கீங்களான்னு கேட்டதுக்கு என் மொபைலில் தான் இருக்குன்னு சொல்லி அவங்க காமிச்சாங்க. ஸோ அதை ரவுண்ட் பண்ணி சர்க்கிள் பண்ணியுமே வந்து காமிச்சிருந்தாங்க. The same seven feet tall மாதிரி வந்து இருக்குது. அண்ட் பவ்யா பின்னாடியே வந்து ஒரு உருவம் வந்து நிற்கிது. ஸோ இது வந்து நிஜமாலுமே அப்போ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கா, நெகட்டிவ் வைப் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அண்டு இது வந்து படத்துடைய ப்ரொமோஷனுக்காக சொல்கிறாங்களா இல்லை நிஜமாலுமேவா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருந்த நிலையில் இது நிஜமாலுமே நடந்த ஒன்றுன்ற மாதிரி தான் பவ்யா அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.